எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நேற்று எபிசோடோடைய ஒரு அப்டேட், சின்ன சின்ன அப்டேட்ஸாக நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் ரொம்ப குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அர்ச்சனாவுக்கு விழுந்த கைத்தட்டல்களை பிக் பாஸ் மற்றும் விஜய் டிவி டீம் வந்து எடிட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான எபிசோடு தான். ஏன்னா ஆஃப்டர் அதுக்கு முந்தின வாரம் வந்து பயங்கரமாக அவங்களுக்கு வந்து ரோஸ்ட் வந்து இருந்துச்சு. எல்லா விஷயத்துலையும் ரோஸ்ட்டு. பொங்கலில் உப்பு இல்லைனாலும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் வந்து உடச்சிட்டு இருந்தார் எல்லா விஷயத்துலையும். அங்கே அர்ச்சனான்ற ஒரு பேர் இருந்தாலும் சரி, ஏன் நீங்கள் வந்து கெட்ட வார்த்தை பேசுனீங்க, ஏன் இங்கே வந்து நீங்கள் இப்படி பேசுனீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமா பின் பாயிண்ட் பண்ணி, இவங்கெல்லாம் ஒரு கேங் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி, நீங்களாம் கேங்காக விளாட்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அர்ச்சனாவை வந்து ஒரு கேங்லேருந்து வெளியே வர வச்சது கமல் சார் தான். ஆனால் அது வந்து பயங்கரமாக ஃப்ரூட்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. Because இந்த சைடில் என்னடா நீ because அப்படின்றியா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் இதெல்லாம் சொல்கிறேன், இந்த சைடில் ஒரு குரூப் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது. இன்னொரு சைடு மாயா பூர்ணிமா. பட் எந்த குரூப்லேயும் வந்து உள்ளே வந்து இன்வால்வ் ஆகாமல் அர்ச்சனா வந்து அவங்களுடைய கேம் வந்து ஆடிட்டு இருந்திருக்காங்க. சரியா, இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே. அது மட்டும் இல்லாமல் அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அவங்க கிராஃப் வந்து அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. மிச்சம் யாருக்குமே ஒரு இன்க்ரீஸிங் கிராஃப் வந்து இல்லை. இப்போ நீங்கள் தினேஷுக்கு எடுத்துக்கிட்டா கூட ஓகே இன்க்ரீஸ் ஆச்சு. பட் ஆனால் அவர் வந்து நாமினேஷன் பற்றி பேசுறது, விசித்ரா பற்றி பேசுனது, இந்த மாதிரி சில விஷயங்கள் சண்டை போட்டதெல்லாம் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஆகிடுச்சு அவருக்கு. ஆனால் அர்ச்சனாக்கு அப்படி ஆகலை. விச்சு பொம்மை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே தான், மாயா பூர்ணிமாட்ட பேசுறது ப்ளஸ் தினேஷ் சண்டை போடுறது அவங்களுக்கு நெகட்டிவ் ஆயிடுச்சு. ஆனால் அர்ச்சனாக்கு அப்படி கிடையாது. பெர்ஃபார்மன்ஸ் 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 சொல்லிட்டு கிராஃப் வந்து பயங்கரமாக ஏறிடுச்சு. இப்போ டைட்டில் நோக்கி ஓடக்கூடிய நபர்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அர்ச்சனா இருக்காங்க, அடுத்து தினேஷ் இருக்கார், அடுத்து விசித்ரா இருக்காங்க. இந்த ஆங்கிள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்கான அப்ரிசியேஷனும் இன்னைக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட கெட்டப்புக்கு சொன்னார், இந்த மாதிரி தமிழ் அந்த டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பேசுனீங்க, அந்த இழுத்து பேசுனீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப இயல்பாக இருந்தது. வில்லி கேரக்டரை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, நானும் வந்து வில்லன் கேரக்டர் பண்ணி தான் வந்திருக்கேன். நீங்கள் அதை நல்லா திறம்பட பண்ணீங்க அப்படின்னா அதுக்கடுத்து உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நானும் வில்லனாக பண்ணியிருக்கேன். நம்பியார் வந்து நல்ல வில்லன் தான், ஆனால் வந்து அவர் நிஜத்தில் ஹீரோ. அதே மாதிரி ஜோக்கர் கேரக்டர் பண்ண அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனாக பண்ணி அதுக்கு அதுக்கு அந்த வில்லனை வச்சே அந்த ஒரு படம் ஃபுல்லாகவே எடுத்தாங்க ஹீரோவை வச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க அர்ச்சனா, பட் நீங்கள் உங்களுடைய வேலைகளை நல்லா சூப்பராக வந்து பண்ணீங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவுக்கு வந்து வாழ்த்துக்களும் வந்து சொன்னார் கமல் சார். அங்கே மட்டும் கிடையாது, பூர்ணிமாவுக்கு இவங்க வந்து ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்கல்ல, அப்பயும் அவங்க அழகாக சொன்னாங்க. என்ன அப்படின்னா, மாயா பூர்ணிமா இணைந்து செயல்படுற மாதிரி எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு சார், பட் அப்படி இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணி மாயா பூர்ணிமா வந்து வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க சார். அது பார்க்கும் பொழுது அவங்க மாயாவுக்கு எதிராக பேசுனது இதெல்லாம் வந்து டிஸ்அக்ரிமெண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் போய் அவங்க அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி வந்து அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு நான் ரெஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதுக்கும் வந்து கைத்தட்டல் வந்துச்சு. அதே மாதிரி ரவீனா பண்ண தப்பையும் சுட்டி காட்டியிருந்தாங்க கரெக்டாக. அந்த காசு வந்து பரிமாற்றம் அந்த இதையும் வந்து அர்ச்சனா வந்து அவங்களுடைய பாயிண்ட்டை சொல்லி டவுன் பண்ணி நீ இப்படி பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அந்த பொண்ணு கேட்கல. ஆனாலும் கமல் சார் முன்னாடி வந்து சொல்லிடுச்சு அந்த பொண்ணு, அர்ச்சனாக்கா முன்னாடியே சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லா இடங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய ஸ்கோர் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. முதல் பர்ஃபார்மன்ஸ், அடுத்து மாயா பூர்ணிமா அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்தது, அது ஈவந்தோ வந்து கிரிட்டிசைஸ் நம்ம பண்ணாலும் அது மக்கள் மனதில் எப்படி ரீச் ஆயிருக்கு பார்த்தீங்களா. மாயா பூர்ணிமா கூட அவங்க சேரலை, அதுதான் அங்கே பாயிண்ட்டு. அவங்க சேர்ந்துருந்தாங்கன்னா பிரச்சனை, இதை கொடுத்துட்டு சேராமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நின்று இந்த சைடில் இருக்கிறத வாட்ச் பண்ணிட்டு அந்த சைடில் இருக்கிறத வாட்ச் பண்ணிட்டு ஸோ சூப்பரான ஒரு கேம் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அர்ச்சனா வந்து விளையாண்டுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ எல்லா இடத்துலையும் அவங்களுக்கான அந்த சப்போர்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா இந்த கிளாப்ஸ் இருந்துச்சுல அதை வந்து எடிட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் சிம்பிளாக. டைட்டில் வின்னர் அப்படின்ற அந்த மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா அதை வந்து பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வர கிளாப்ஸை எடிட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வர சப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணி காட்டுவாங்க, ஃபஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. சரியா? அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, அவங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான். சரியா? இது எல்லா டைட்டில் வின்னர் மெட்டீரியலுக்கும் தெரியும், அர்ச்சனாவுக்கும் இதுவும் தெரியும். ஸோ மக்கள் அதை பார்த்து வந்து ரொம்ப வருத்தப்படாதீங்க. சரியா? விஜய் டிவி இது பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம், கமல் சார் வந்து ஏமாற்றிட்டார் அப்படின்னு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க அவங்களுடைய பயணத்தில் கரெக்டாக போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும் குட் பை.